Hello friends, welcome to Annam Aakaram Kitchen. Friends, நம்ம இன்றைக்கி ஸ்கூல்லேருந்து வர குழந்தைங்களுக்கு அதிக புரோட்டீன் நிறைந்த ரெண்டு விதமான ஸ்நாக் ரெசிபி தாங்க பார்க்க போகிறோம். கண்டிப்பாக அதை ட்ரை பண்ணி பாருங்கள், குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ப்ரோட்டீனும் வந்து இதில் அதிகமாக இருக்குங்க. இப்போ வாங்க நம்ம இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நம்ம முதல் ரெசிபி ஒரு ஸ்வீட் ரெசிபிங்க. ஈஸியாக இருக்குங்க, டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க இதை எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குற நண்பர்களாக இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பாருங்கள்.
இப்போ இதுக்கு ஒரு தவா வச்சு அதில் ஒரு கப் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. இதை வந்து நல்லா லோ ஃப்ளேமில் வச்சு ஒரு 2லேருந்து 3 நிமிஷம் நல்லா வறுத்துக்கோங்க. கருகிடக்கூடாதுங்க, கலரும் மாறக்கூடாது. நம்மளுக்கு அந்த மணம் வரும். அந்தளவுக்கு நல்லா வறுத்துட்டு இதை வந்து நம்ம மிக்சி ஜாருக்கு மாற்றிட்டு நல்லா பொடி பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா ஃபைன் பவுடராக இருக்கணும். பாருங்கள், இந்தளவுக்கு இருக்கணும். இப்போ இது அப்படியே இருக்கட்டும். இப்போ ஒரு சின்ன பாத்திரமாக வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு வெல்லம் சேர்த்துக்கலாம். ஒரு கப் அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. இதுக்கு நம்மளுக்கு பாகு பதம் தேவையில்லைங்க. இதை வந்து நல்லா கரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கரைஞ்சி வந்துருச்சு. இப்போ நீங்கள் எந்த தவாவில் நீங்கள் செய்கிறீங்களோ அதிலேயே டேரெக்டாக வந்து நீங்கள் மாற்றிக்கலாம். இதை வந்து வடிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை லோ ஃப்ளேமில் வச்சுட்டு நம்ம பொடி பண்ணி வச்சுருந்த பொட்டுக்கடலை வந்து கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கோங்க. இது வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அப்போ தான் நம்மளுக்கு நல்லா வெந்து வரும், பச்சை ஸ்மெல் எதுவும் இருக்காது. நம்ம ஆல்ரெடி வறுத்துட்டோம், இருந்தாலும் வந்து லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா கலந்து கொடுத்துக்கோங்க. இப்போ இது கூடவே வாசனைக்காக 1/4 டீஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா கெட்டியாக வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த சமயத்தில் நம்ம நெய் சேர்த்துக்கலாங்க. நீங்கள் 3லேருந்து 6 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாம். நான் வந்து 5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துருந்தேன் நெய். அதிகமாக சேர்க்கும்போது டேஸ்ட் வந்து ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு பிடிக்கலன்னா நீங்கள் வந்து 2லேருந்து 3 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்தாவே போதும். இதை வந்து நல்லா கலந்து கொடுத்துட்டே இருந்திங்கன்னா நம்மளுக்கு நல்லா திரண்டு வரும். கடாயில் ஒட்டாமல் நல்லா வரும். அந்தளவுக்கு வந்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ பாருங்கள், நம்மளுக்கு நல்லா திரண்டு வர ஆரம்பிச்சிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா கைவிடாமல் நல்லா கலந்து விட்டுட்டே இருங்க. நம்ம எந்த அளவுக்கு நல்லா திரண்டு வருதோ அந்தளவுக்கு நம்மளுக்கு பீஸ் போடுறதுக்கு வந்து ஈஸியாக இருக்குங்க கட் பண்ணும்போது. இப்போ பாருங்கள், இது வந்து நம்மளுக்கு கரெக்டாக இருக்கும். இப்போ நம்ம ஆஃப் பண்ணிவிட்டு நெய் தடவின பாத்திரத்துக்கு மாற்றிக்கலாம். இதை வந்து நல்லா சமன்படுத்தி விட்டுக்கோங்க. இப்போ இது நல்லா ஆறி வந்துடட்டும். அப்போ தான் நம்மளுக்கு கட் பண்ணுறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ இது அப்படியே இருக்கட்டுங்க. இப்போ இது பார்த்திங்கன்னா நல்லா ஆறிடுச்சு, நல்லா செட் ஆயிடுச்சு. உங்களுக்கு நல்லா பார்க்கும்போதே தெரியும். இப்போ இதை நம்ம பீஸ் போட்டுக்கலாம். லைட்டாக நீங்கள் கத்தியில் நெய் தடவிட்டு கட் பண்ணிங்கன்னா ஈஸியாக வந்துடுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும், செய்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் பாருங்கள், பீஸ் போடுறதுக்கு ஈஸியாக தான் இருக்குது.
அப்படியே வாயில் வச்சோன்னே அப்படியே கரைஞ்சி போகிற மாதிரி தாங்க இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள்.
இப்போ நம்ம ரெண்டாவது ரெசிபி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாங்க. இந்த ரெசிபி சரியாக சாப்பிடாத குழந்தைங்க இருந்தாங்கன்னா ஸ்கூலுக்கு போகிறதுக்கு முன்னாடி கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இதை வந்து செஞ்சு கொடுங்க. நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்குங்க, ஹெல்த்தியாகவும் இருக்கும். வீட்டில் இருக்கிற இன்க்ரீடியன்ட்ஸ் வச்சு ஈஸியாக செஞ்சிடலாம். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க நம்ம இதையும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ இது செய்கிறதுக்கு ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் 2 டீஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கலாம். இது கூடவே நான் வந்து ஒரு 6 பாதாம் வந்து ஊற வச்சு தோல் எடுத்து வச்சுருக்கேங்க. அதை வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை மணி நேரம் ஊற வச்சிங்கன்னா தோல் ஈஸியாக வந்துடும். இப்போ இதை சேர்த்துட்டு நல்லா பவுட்ரு பண்ணி எடுத்துக்கோங்க. இதை வந்து நீங்கள் அதிகமான குவான்டிட்டி கூட செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இப்போ பாருங்கள், நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. இப்போ இது இருக்கட்டும். இப்போ இன்னொரு மிக்ஸி ஜார் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒரு வாழைப்பழம் சேர்த்துக்கலாம். நீங்கள் எந்த வாழைப்பழம் வேணாலும் சேர்த்துக்கலாங்க. இது கூடவே 5 பேரிச்சம்பழம் சேர்த்துக்கோங்க. விதைகளெல்லாம் எடுத்துகிட்டு சேர்த்துக்கலாம். ஒரு கிளாஸ் அளவுக்கு காய்ச்சி ஆற வச்ச பால் சேர்த்து இதை வந்து நல்லா அரைச்சி எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருந்த பாதாம் பொட்டுக்கடலை பொடியை வந்து ஒரு 2.5 டீஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கலாங்க. இது வந்து ஒரு 2லேருந்து 3 கிளாஸ் அளவுக்கு வரும். உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கலாம். திரும்பவும் ஒரு கிளாஸ் அளவுக்கு பால் சேர்த்துக்கலாம். உங்களுக்கு இனிப்பு வேணும்னா நீங்கள் நாட்டு சர்க்கரை கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. இப்போ நல்லா அரைச்சி எடுத்தால் நம்ம ஹெல்த் ட்ரிங்க் வந்து ரெடி ஆயிடுச்சுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணி பாருங்கள். ஹெல்த்தியாகவும் இருக்கும், நல்லா ஃபில்லிங்காகவும் இருக்கும். இதுக்கு மேலே கார்னிஷ்காக பாதாமும் பிஸ்தாவும் சேர்த்துருக்கேங்க. நீங்களும் இந்த ரெசிபியை வீட்டில் செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்ஸில் மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனல் லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி மெம்பர்ஸ் கூடயும் மறக்காமல் இந்த வீடியோ ஷேர் பண்ணுங்கள். வீடியோ பார்த்த அனைவருக்கும் நன்றி.